வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் YouTube pandi channel. இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசலாம்னு இருக்கேன். நம்ம எப்போதும் ஃபுட் வீடியோ போடும்போது சமைப்போம், சமைச்சிட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்ற எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒரு விளாக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ மேக் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் வீடியோ பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ன விளைவுகள் ஆச்சு அப்படிங்கிறத வச்சு இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஃபார்மாலின் அப்படிங்கிற மருந்து வச்சு வியாபாரம் பண்ணக்கூடிய மீன் மீனால் என்னென்ன விளைவுகள் வருது அப்படின்றத நான் சொந்தமாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். அதை பற்றி தான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். முழுசாக பாருங்கள். சனி ஞாயிறு எப்போ போல் வாங்குற மாதிரி மீன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன். நான் மீன் வாங்கும்போது ரெண்டு மீன் வந்து ரொம்ப தெளிவாகவும் சூப்பராகவும் இருந்தது பார்க்குறதுக்கு. அதனால் மத்தி மீனும் பாறை மீன், குட்டியாக இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் பாறை மீன் அதுவும் வாங்கினேன். மஞ்சள் பாறை மீன் வறுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும், முழுசாக அப்படியே கோடு போட்டு. அதனால் ரெண்டையும் வாங்கிட்டு வந்துட்டேன். எங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கேடா, நம்ம ஊரில் இந்த மாதிரிலாம் நம்ம பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன சொன்னாங்க, ஆமாம்மா நல்ல மீன் இங்கே பாருங்கன்னு சொல்லிட்டு செவுளில் எடுத்து காமிச்சாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு, கண்ணும் நல்லா தெளிவாக இருந்தது. ஆனால் ஒரு விஷயம் எங்கள் அம்மா நோட் பண்ணாங்க, ஈய முக்கியலடா அப்படின்னாங்க. எனக்கு அப்போ ஸ்ட்ரைக் ஆகவே இல்லை. சரி ஓகேன்ட்டு மீன்லாம் வாங்கிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். க்ளீன் பண்ணும்போது எங்கள் அம்மா சொன்னாங்க, மீன் கவிச்சியே இல்லை, நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணி குழம்பு வச்சு மசாலாலாம் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு, வறுக்கிறதுக்கு வச்சாச்சு, குழம்பு வச்சாச்சு. குழம்புலையும் வந்து பெருசாக வந்து மீன் வாசம்லாம் வரவே கிடையாது. ஏன்னா நான் சென்னையில் வந்து இருக்கும்போது மீன் வந்து வாரத்துக்கு மூணு நாள் நாங்கள் மீன் சாப்பிடுவோம், ரெண்டு நாள் மீன் வாங்குவோம், அதுக்கப்புறம் அந்த குழம்பு வச்சு ஒரு ரெண்டு நாள் சாப்பிடுவோம். அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்படின்போது எங்களுக்கு வந்து ஒரு டவுட் வந்துச்சு. சரி ஓகே, இது வந்து ஸ்ட்ரைக் ஆகலை, இந்த மாதிரி வச்சிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி எங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகலை. சமைச்சு சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கு வந்து வாமிட் வர ஆரம்பிச்சிருச்சு. சரி என்னடா அது வாமிட் வந்துகிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஜென்ரலாக தான் ஏதாவது ப்ராப்ளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் நான். சாப்பிட்டதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு வந்து நெஞ்சு ரொம்ப எரிச்சலாக இருக்குது, வயிறு ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்குடா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு டவுட் ஆயிடுச்சு, என்னது அப்படின்னு சொல்லிட்டு. மீன் தானே சாப்பிட்டோம், சிக்கன் மட்டன்னா கூட ஏதாவது ரியாக்ட் ஆகுதுன்னு சொல்லலாம், சரி மீன் தானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அந்த குழம்பு எடுத்து பார்க்கும்போது அந்த குழம்புல வந்து மீன் ஸ்மெல்லே இல்லை சமைச்சதுக்கப்புறமும். ஏன்னா மத்தி மீன் வந்து கொழுப்பு நிறைஞ்ச மீன், அதில் வந்து மீன் ஸ்மெல்லே இல்லை குழம்புல அப்படிங்கும்போது எனக்கு டவுட் ஆகி போச்சு. சரி ஓகே, இது ஒரு வேளை மருந்து வச்ச மீனாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி எனக்கு டவுட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த வறுத்த மீன் இருக்கு இல்லையா, அதில் வறுத்த மீனில் ஒரு சில மீனில் என்ன ஆகுது அப்படின்னா, அதை பிரிச்சுட்டு மேலே எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு மாதிரியான ஒரு ப்ளீச்சிங் பவுடர் ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லைம்மா அப்போ அப்படின்னா எல்லா மீன்லையுமே அடிச்சிருக்குமே அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை எனக்கு ரொம்பவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சரின்ட்டு என்னடா அதுன்னு பார்த்தா மீன் கவுச்சியும் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுவே வந்து எங்களுக்கு டவுட் ஆயிடுச்சு. இது வந்து நாங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வந்து ஃபீல் பண்ணோம். அது எப்படி அப்படின்னா, நாங்கள் க்ளீன் பண்ணும்போது மீன் கவுச்சி ரொம்ப அதிகமாக இல்லை, ரொம்ப லைட்டாக தான் மீன் கவுச்சிடுச்சு. அது ஒரு விஷயம். இன்னொன்று, குழம்பு வைக்கும் போது குழம்பு கொதிக்கும் போது அந்த மீனோட அந்த ஸ்மெல்லு வரணும், அப்போ தான் அந்த குழம்பு நல்லாயிருக்கும். இதில் வறுத்த மீன்லேயும் வரல, குழம்பு மீன்லேயும் வரல. சரி ஓகே, நான் சாப்பிடும்போது கூட நான் வீடியோ எடுத்துக்கிட்டு தான் சாப்பிட்டேன். அப்போ கூட எங்கள் அம்மாட்ட கேட்டேன், என்னம்மா அது வித்தியாசமாக இருக்குமா அந்த மீன், ஒரு மாதிரி பிளெண்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா சொன்னாங்க, ஆமாண்டா என்னன்னு தெரியல, ஒரு வேளை ரொம்ப ஐஸ் வச்சதுனால அப்படி இருக்கோ அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ரொம்ப ஐஸ் வச்ச மீனோட கண் வந்து ரொம்ப பழுப்பு நிறமாக மாறிடும். அந்த மீனை கூட நம்ம வாங்கி சாப்பிட்லாம், அதில் எந்த தப்புமே கிடையாது, எதுவுமே ஆகாது. ஐஸ் வச்சு கொஞ்சம் கெட்டுப்போன மீனை சாப்பிட்டாலுமே கூட எங்க நமக்கு ரொம்ப பிரச்சனை வராது. ஆனால் அந்த மாதிரி ஃபார்மாலின் வச்ச மீன் வந்து நம்ம வயிற்றுக்கு வந்து ஒத்துக்காது, அது குடலை பிரட்டி விட்டுரும். ஃபார்மாலின் மீன் வாங்கிட்டோம் அப்படின்னாலுமே அதை வந்து ஓடுற தண்ணியில் வந்து நிறையா கழுவணும். கழுவிட்டு நம்ம சமைச்சோம்னா பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து தண்ணியில் கொஞ்ச நேரம் வச்சு நம்ம எப்போதும் அதை உலசுவோம் தெரியுமா மீன், அந்த மாதிரி உலசி எடுத்தோம். ஸோ அதனால் வந்து அந்த ஃபார்மாலின் வந்து போகலையா என்னன்னு தெரியல. ஆனால் எங்கள் ஊரில் வந்து அந்த கடையில் போய் கேட்டோம் அப்படின்னா அந்த மாதிரிலாம் நாங்கள் பண்ணுறதில்ல அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் அப்படியே தான் இருக்குது. நாங்கள் நைட்டு போய் பார்த்தோம், அந்த கடை வந்து இருந்துச்சு, எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சொல்லும்போது தேவையில்லாத பிரச்சனை தான் வந்துச்சு. சரி ஓகே, இனிமேல் நம்ம தான் வந்து பார்த்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் திரும்பி வந்துட்டோம். நாங்கள் இந்த மீனை வந்து பதப்படுத்துறதுக்கு ஒரு கெமிக்கல் இருக்குன்னு சொன்னேன், ஃபார்மாலின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த கெமிக்கல் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த மார்ச்சுரிலாம் வந்து டெட் பாடிலாம் இருக்கு இல்லையா, அது வந்து பதப்படுத்தி வைக்கும்போது அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக இந்த ஃபார்மாலின் அப்படின்ற மருந்தை யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த மருந்தை வந்து சில பேர் வந்து மீன் வியாபாரிகள் வாங்கி அந்த தண்ணியில் கலந்து அந்த ஐஸோடு சேர்த்து வச்சுருவாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த மீன் வந்து கொஞ்சம் நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நம்ம ஐஸை வந்து அடிக்கடி ஓவராக மாற்ற வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக தான் வந்து அவங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க. இன்னொன்று, எங்கள் ஏரியா வந்து கடல் பகுதியிலேருந்து ஒரு இரநூத்தம்பது கிலோமீட்டர் உள்ளே இருக்குது, நடுவில் இருக்குது அப்படின்றனால இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷான மீன் அவ்வளோவா கிடைக்கிறது வாய்ப்பு இல்லை. ஏரி மீன் இல்லை வளர்ப்பு மீன் இதுதான் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதனால கூட இவங்க வந்து இந்த மாதிரி பண்ணிருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா மீனோட டேஸ்ட் வந்து சத்தியமாக போயிடும். அவங்க கூட யாரும் மீன் வாங்க மாட்டாங்க, டேஸ்ட்டில் தான் மீன் விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று சாப்பிட்றவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வாந்தி வர்றது இந்த மாதிரிலாம் ஆகும். இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமான்னு கேட்டால் ஏற்படுத்தாது. ஆனாலும் இந்த மாதிரி வாந்தி வர்றது இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்கும்போது என்ன ஆகும்னா அந்த அன்றைக்கி டேவே வந்து ஸ்பாயில் ஆயிரும். நம்ம ஒரு நியூ லீவ் நாள் அன்னைக்கு நிம்மதியாக வந்து ஏதாவது இப்போ வெளியில் போகிறோம் அப்படிங்கும்போது ஒரு மீன் குழம்பு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அன்றைக்கி ஃபுல்லாக நம்ம வச்சுக்கலாம், அடுத்த நாளும் வச்சுக்கலாம். நம்ம சனி ஞாயிறு வந்து பெருசாக வந்து சமைக்க தேவையில்லை, கொஞ்சம் ரெஸ்ட்டாக இருக்கலாம் அப்படின்றனால தான் வந்து நிறைய பேர் வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா அது நமக்கே வந்து ஒரு மாதிரி எரிச்சலை உண்டாக்கி விட்டுரும். நான் வந்து இந்த வீடியோ வந்து அப்படியே டெலீட் பண்ணிடலாம், எடுத்துகிட்டு மேக் பண்ண வேண்டாம் அப்படின்ற ஐடியா தான் எனக்கு இருந்துச்சு. ஆனாலுமே வந்து இந்த நெகட்டிவான ஒரு விஷயம் வந்து எனக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லி கொடுத்துச்சு. என்னென்னா, நம்ம வந்து க கண்டுபிடிக்கிற அளவுக்கு கெஸ் பண்ணுற அளவுக்கு தான் நம்ம இருக்கோம். இந்த மாதிரி ஃபார்மாலின்னு ஒரு மருந்து இருக்குது, அதை வந்து கலக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இப்போ இப்போ அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்ற நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், நியூஸ்லலாம் படித்ததுனால ஓரளவுக்கு தெரிய வருது. சரி, இதை வந்து உங்கள்கிட்ட சொல்லிடுவோம் அப்படின்றதுக்காக தான் வந்து நான் இந்த வீடியோ வந்து அப்படி போகிறேன். ஆக்சுவலாக ஆல்ரெடி நான் விலாக் எடுத்துட்டேன், இந்த மாதிரிலாம் இருக்குது, டேஸ்ட்டே இல்லை அப்படின்லாம் சொல்லி விலாக் எடுத்துட்டேன் நான். அது எல்லாத்தையும் நான் மியூட் பண்ணிவிட்டு இந்த ப்ராப்ளத்தை மட்டும் சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து இந்த வீடியோ நான் போடுறேன் நான். ஏன்னா வந்து ஒரு ஃபேக் ஃபேக் பிளாக் வந்து க்ரியேட் பண்ணுறதுக்கு எனக்கு மனசு வரல. அதனால் வந்து நான் இந்த வீடியோ வீடியோவில் வந்து உங்கள்கிட்ட நான் வந்து சொல்கிறேன், இந்த மாதிரி விஷயம் இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருக்குங்க அப்படின்ற மாதிரி.
ஸோ நீங்களும் வந்து போகிறீங்க, அங்கெல்லாம் போகிறீங்க, மீன் வாங்க போகிறீங்கன்னா மீன் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ஈ மொக்கலை அந்த மீன் இருக்க இடத்துல அப்படின்னாலோ, இல்லை கண்ணு ரொம்ப தெளிவாக இருக்குது, ஆனால் பார்க்குறதுக்கு வந்து ஒரு மாதிரி லைட்டாக மருந்து ஸ்மெல்லு லைட்டாக அடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் வந்து கேளுங்க கடையில், ஏன் இந்த மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி கேளுங்க. நீங்கள் வாங்காதீங்க, அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. ஏன்னா வந்து டவுட்டோடு நீங்கள் வாங்கிட்டு போனாலும் பிரச்சனை தான். இதை வந்து கொஞ்சம் அவேர்னஸாக மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம நம்ம ஒரு சாப்பாடு வந்து வாங்குற வாங்குறத வந்து நம்ம உடம்புக்கு செட் ஆகணும். மற்றபடி மருந்து வச்சு அதை வாங்கி தேவையில்லாத ப்ராப்ளம் ஆகி வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் வயிற்று கோளாறுலாம் வந்துடும். ஸோ தேவையில்லாத மன கஷ்டத்தை தான் உருவாக்கும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thank you.